அனைவருக்கும் வணக்கம். கட்சி அரசியலில் கண்டிப்பாக இருக்கக்கூடாது. இயக்கம் சார்ந்த அரசியல், இயக்கம் சார்ந்த சமூக பணி மட்டுமே செய்யணும் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தேன். எனக்கு சமீப காலமாக தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய பல விஷயங்கள் மன உளைச்சலையும் கோபத்தையும் ஏற்படுத்தி கொண்டிருந்தன. இது சம்பந்தமா எனக்கு இருக்கக்கூடிய நண்பர்கள் கிட்ட, அரசியல் துறையில இருக்கக்கூடிய நண்பர்கள் கிட்ட நான் பகிர்ந்துகிட்டு இருந்தேன். அதே போல தலைவர் நயினார் நாகேந்திரன் அவர்களோடு பேசுறதுக்காக நான் வந்து அவரோட ஒரு 2 முறை பேசக்கூடிய அவகாசம் கூட கிடைச்சது. அப்ப அவர் சொன்னார், நீ வெளியில இருந்து எவ்வளவுதான் நீ கத்துனாலும் அது வந்து ஓரளவு தான் கேட்கும். ஏற்கனவே சங்கி என்கிற முத்திரை உண்மையில் இருக்கிறது. அதனால நீ அதை வந்து தைரியமா நீ வந்து இன்னும் கொஞ்சம் நல்லா செய்யலாம் அப்படிங்கறத அவர் சொன்னார். அவர் மட்டும் இல்லை, எல்லாருமே சொன்னாங்க. சோ இன்னைக்கு சுதந்திர தின விழாவுக்கு கமலாலயத்துக்கு சென்று அப்படியே வந்து பாஜகவில் நயினார் நாகேந்திரன் அவர்களுடைய கையால் இணைந்து விட்டேன். மக்களுக்காக என்னுடைய குரல் எப்பவுமே ஓங்கி ஒலிச்சிட்டு இருக்கும். இப்போ அது வந்து வெளியிலிருந்து இருக்கிறத விட சில விஷயங்களை உள்ளிருந்து செய்யறது ரொம்ப விரைவான பலனை கொடுக்கும். அதனால உள்ளிருந்து சிஸ்டத்துக்கு உள்ளிருந்து அதை செய்யணும் அப்படிங்கிறதுக்காக இன்னைக்கு நான் என்ன பாஜக இணைச்சிக்கிட்டு இருக்கிறேன்.
மேம், நீங்க அம்மா ஜெயலலிதாவுடைய தீவிர விசுவாசின்னு சொல்லியிருக்கீங்க, நிறைய அதிமுக மேடைகள்ல பேசியிருக்கீங்க.
ஆமா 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 ஆமா,
இருந்தபோதும் அதிமுகவுல இணைச்சிக்காம பாஜகவுல இணைந்ததுக்கான காரணம் என்ன?
நான் இருக்கிறது தெலங்கானா. கடந்த 5 வருடங்களாக நான் தெலங்கானால தான் இருக்கிறேன். எனக்கு வந்து என்னுடைய புகுந்த வீடு மட்டும் இல்லாமல் என்னுடைய ஒரு மிகப்பெரிய ஆதரவு கொடுத்தது வந்து தெலுங்கு மக்கள் தான். சோ எனக்கு அவங்களுக்கும் ஒரு கடமை எனக்கு ஆற்ற வேண்டி இருக்குது. தமிழகம் மட்டும் இல்லாம என்னுடைய புகுந்த வீடான தெலுங்கானாவிலையும் என்னுடைய பங்களிப்பு இருக்கணும்னு சொன்னா அதுக்கு தேசிய நீரோட்டம் தான் சரி. அதிமுகங்கிற விஷயமும் ரெட்டேலங்கிற விஷயமும் எம்ஜிஆர் அம்மா ஜெயலலிதா அப்படிங்கிற விசுவாசமும் என்னைக்கும் எனக்கு இருக்கும். இதுக்கு வந்து இப்ப வந்து ரொம்ப ஈஸியான ஒரு விஷயம் ஏன்னா இந்த கேள்விக்கு பதில் சொல்றது ஈஸி ஆயிடுச்சு. ஏன்னா தலைவர் நயினார் நாகேந்திரன் அவர்களுக்கு இருக்கக்கூடிய பின்னணி எனக்கும் அந்த விசுவாசம் இருக்கலாமே, இதுல கான்ஃபிளிக்டே இல்லையே.